என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். மெழுகாய் உருகும் இதயத்தில் உருகாமல் நீ நாவல் பகுதி பனிரெண்டு. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். வீட்டை அடையும் போதே மாறனின் இதயம் வேகமாக அடித்துக் கொண்டிருந்தது. தாமரை தன் மனதை எவ்வளவு எளிதாக புரிந்து கொண்டாள். அது கூட அல்ல, அவன் தன் மனதிலிருந்து அவளை வேரோடு பறித்து எறிந்து விட்டதாக அல்லவா நினைத்துக் கொண்டிருந்தான். அது இல்லை என்று அவனுக்கு புரிய வைத்திருக்கிறாள். அஞ்சலியை மணப்பதா வேண்டாமா என்ற ஒரு போராட்டம் அவன் மனதில் சில நாட்களுக்கு முன்பு வரை இருந்தது என்னவோ உண்மைதான். ஆனால் இப்போது அவளை தான் மணக்க வேண்டும் என்று மாறன் உறுதியாக இருக்கிறான். அதற்கு காரணம் அவன் மாமா அடிக்கடி போன் செய்து, மாறா அந்த பையன் அஞ்சலிக்கு போன் பண்ணி ரொம்ப தொல்லை பண்ணிட்டு இருக்கான், நீ என்ன கல்யாணம் பண்ணி காட்டி உன் கல்யாணத்தை நிறுத்திடுவேன், லாஸ்ட் நேரத்திலேயாவது அந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்திடுவேன், மண்டபத்துல கல்யாணம் நின்னு போனா அவமானம் உனக்கும் உன்னுடைய குடும்பத்துக்கும் தான், அப்போ உன்னை கட்டிக்க நான் தான் முன்னாடி வந்து நிப்பேன், நீ என்னுடைய காலடியில தான் கிடக்கணும், நான் சொல்ற பொய்ய கேட்டா எவனா இருந்தாலும் தலை தெறிக்க ஓடிடுவான் அப்படின்னு எல்லாம் சொல்றான்ப்பா. பாவம் அஞ்சலி உன் மேல நம்பிக்கையோட இருக்கா, ஆனாலும் உண்மையை விட பொய்க்கு தானே சக்தி அதிகம். அவன் பேச்ச நம்பி மாறன் கல்யாணத்தை நிப்பாட்டிடுவாரான்னு அவ அடிக்கடி என்கிட்ட கேக்குறாப்பா என்று இப்போது ஒரு நான்கு நாட்களுக்கு முன்பு கூட மாமா கூற, இல்ல மாமா அஞ்சலிய தைரியமா இருக்க சொல்லுங்க, எவன் வந்து என்ன சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன், இந்த கல்யாணம் நடக்கும், என்னையும் என்னுடைய வாக்கையும் நீங்க நம்பலாம் என்று மாமாவுக்கு வாக்குறுதி வேறு கொடுத்திருக்கிறான். இந்த நேரத்தில் தான் தாமரை அவன் மனதில் அவள் இருப்பதை கண்டுபிடித்து அதை அவனுக்கும் புரிய வைத்திருக்கிறாள். இதை அவனால் நம்ப முடியவில்லை. அவள் இப்போதும் தன் மனதில் இருக்கிறாள் என்றால் கூட அஞ்சலியுடனான திருமணத்தை நிறுத்தும் எண்ணம் மாறனுக்கு இப்போது இல்லை. அது அஞ்சலிக்கு தான் செய்யும் மிகப்பெரிய துரோகம் என்று அவன் மனம் நினைக்கிறது. அஞ்சலியும் குடும்பமும் சேர்ந்து அவனுக்கு இழைக்கும் அந்த பயங்கர துரோகத்தை அறியாது மாமாவின் நடிப்பை நம்பி அஞ்சலிதான் தன் மனைவி என்று உறுதியாக இருக்கிறான் மாறன். இதற்கிடையில் இதோ தாமரை அவனது காதலை கண்டுபிடித்து விட்டாள். கண்டுபிடித்தவள் அதோடு விட்டிருக்கலாம். அஞ்சலி மீது தான் வைத்திருக்கும் காதல் அல்ல, அவள் மீது வைத்திருக்கும் காதல் தான் உண்மையானது என்று கூறியதோடு அஞ்சலியுடனான திருமணத்தை நிறுத்திவிடுமாறு கூறியதை தான் அவனால் ஜீரணிக்க முடியவில்லை. நான் அவளை காதலிக்கிறதா எப்பவும் அவகிட்ட சொன்னதில்ல. அப்படி இருக்க அவ எப்படி அஞ்சலியை நான் கட்டிக்க கூடாதுன்னு சொல்லலாம்? அந்த உரிமையை அவளுக்கு கொடுத்தது யாரு? அஞ்சலிய பத்தி எவனோ ஒரு ராஸ்கல் தப்பா பேசிட்டு இருக்கான்.
அதுக்கிடையில நான் அஞ்சலிய கட்டிக்க கூடாதுன்னு இவ எப்படி சொல்லலாம்? அஞ்சலிய நான் கட்டிக்காம இருக்கிறது தான் எல்லாருக்கும் நல்லதுன்னு இவளுக்கு எப்படி தெரியும்? ஏனோ மாறனுக்கு தாமரை மீது கோபம் வந்தது. நல்லது கெட்டதை அல்ல, தாமரை எப்படி அஞ்சலி மீது தான் வைத்த காதல் உண்மையானது இல்லை என்று சொல்வாள்? அதுதான் அவன் கோபம். அதே போன்று எவனோ ஒருவன் அஞ்சலி மீது பழி போடுகிறான். அதை தான் நம்பவில்லை என்றாலும் இப்போது தாமரையை ஏற்றுக்கொண்டால் அஞ்சலி மீது போடப்பட்ட பழியை தானும் நம்பிவிட்டதாக அஞ்சலியும் மாமாவும் நினைக்கக்கூடும். அஞ்சலியின் திருமணம் நின்றுவிட்டால் அவள் மீது சுமத்தப்பட்ட களங்கம் அது உண்மை என்று ஆகிவிடும். அதை எப்படி அவனால் அனுமதிக்க முடியும்? அஞ்சலிய பத்தி தவறா பேசினவ முகத்துல கரிய பூசி அவ கழுத்துல தாலி கட்டி அவன் முன்னாடியே அவளோட வலம் வரணும். இப்படி எல்லாம் தான் இப்போது மாறனின் மனம் நினைக்கிறது. விதி வலியதுதான், ஆனால் அதை மதியால் வெல்ல முடியும். அந்த மதியை இழந்து ஆவேசத்தோடும் கோபத்தோடும் மாறன் சிந்திக்க விதி அதன் வழியில் அவனை இழுத்துச் சென்றது. தாமரை அவன் காதல் உண்மையானது இல்லை என்று கூறியதை அவன் மனம் ஏற்க மறுக்கிறது. நான் அஞ்சலிய சின்ன வயசுல இருந்து பாக்குறேன். எப்ப அவ மேல எனக்கு காதல் வந்ததுன்னு எனக்கு தெரியல. ஆனா அது பல ஆண்டு காதல், அதுல எனக்கு எந்த சந்தேகமும் இல்ல. அந்த காதல் உண்மையான காதல் இல்லைன்னு சொல்ல இவளுக்கு எவ்வளவு தைரியம். நேத்து பெஞ்ச மழையில முளைச்ச காளானாட்டம் ஏதோ இவ மேல சின்னதா எனக்கு ஏற்பட்ட அந்த ஈர்ப்ப ஒசத்தின்னு இவ சொல்றத என்னால ஏத்துக்கவே முடியாது. நான் அஞ்சலிய தான் கட்டிப்பேன். அவ கூட நான் வாழுற வாழ்க்கைய பார்த்து தாமரை கூனி குறுகி தலை குனிஞ்சு நிக்கணும். நாளைக்கு ஆபீஸ் போகும்போது தாமரை என்னுடைய காதலை பத்தி தப்பா ஏதாவது பேசிட்டும் அதுக்கு என்ன பதிலடி கொடுக்கறதுன்னு எனக்கு தெரியும் என்று தனக்கு தானே கூறிக்கொண்டவன் அவள் என்ன பேசினால் என்ன பேச வேண்டும் என்று தனக்குள் பேசிக்கொண்டான். மறுநாள் மாறன் அலுவலகம் வரும்போது தாமரை அவள் இருக்கையில் இருக்கவில்லை. சிறிது நேரம் கழித்து வந்து விடுவாள் என்று அவன் நினைத்தான். ஆனால் அன்று அவள் வரவில்லை. தொடர்ந்து வந்த ஒரு வாரம் தாமரை அலுவலகம் வரவே இல்லை. தாமரைக்கு நெருக்கமான ஒரு பெண் ஊழியரிடம் ஒரு ஊழியர் விசாரிக்கும் போதுதான் தாமரையுடைய அக்கா படுக்கையில இருக்காங்களாம், அவங்க ட்ரீட்மெண்ட்டுக்காக வெளியூர் கூட்டிட்டு போறாங்களாம், அவங்க அக்கா குழந்தையை பாத்துக்க ஆள் இல்லாததால ஒரு வாரம் லீவு போட்டிருக்காங்க தாமரை என்று கூறினார். ஒரு வாரம் கழித்து அலுவலகம் வந்த தாமரை மாறனை கண்டு கொள்ளவில்லை. இன்னும் ஒரு வாரத்தில் அலுவலக ஆண்டு விழாவும் வருகிறது. அதை எப்படி சிறப்பாக கொண்டாடுவது என்று அனைவரும் தீவிரமாக யோசிப்பதும் அதற்கான நடவடிக்கைகளில் தங்களை புகுத்திக் கொள்வதுமாக இருக்க தாமரை மட்டும் எதிலும் ஒட்டாமல் ஒரு ஓரமாக அமர்ந்திருந்தாள்.
தாமரை, என்னாச்சு? ஏன் இப்படி உட்கார்ந்திருக்க?
பார்வதி வந்து கேட்க, அக்காவுக்கு உடம்பு முடியல, அத்தானால அவளை பாத்துக்கவும் முடியல, அதனால அக்காவை விவாகரத்து பண்ணிட சொல்லி அத்தானுடைய வீட்டுல அவருக்கு ப்ரெஷர் கொடுக்கறாங்க. அதுக்கு நீங்க இப்படி வேதனையோட உட்கார்ந்திருந்தா அது சரியாயிடுமா? அது இல்ல, அந்த ப்ரெஷர் இப்ப என்ன நோக்கி திரும்பி இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. புரியல. அக்கா வாழ்க்கைய பத்திரப்படுத்தணும்னு அப்பா அம்மா கிட்ட பேசிட்டு இருக்காரு.
அதை கேட்ட நேரத்துல இருந்து மனசுல ஒரு பாரம், அது மனசை போட்டு பிசைஞ்சிட்டே இருக்கு. ஓ, உன்னை ரெண்டாம் தாரமா உன்னுடைய அத்தானுக்கு கட்டி வைக்க உன் அத்தான் வீட்டுக்காரங்க முயற்சி பண்றாங்களா? இல்லக்கா, எங்க அப்பா தான் அதுக்கு முயற்சி செய்யற மாதிரி எனக்கு தோணுது. உன்கிட்ட அதை பத்தி பேசினாரா? இல்ல, ஆனா இன்டைரக்டா அதை பத்தி என்கிட்ட பேசினாரு. நான் கண்டுக்கல. நான் கொஞ்சம் தனியா இருக்க விரும்புறேன்க்கா. ஓகே ஓகே, நீ தனிமையை விரும்புறேன்னா தனியாவே இரு. ஆனா தாமரை, மனசு போட்டு குழப்பிக்காத. எந்த ஒரு விஷயத்துக்கும் தப்பான எந்த முடிவும் ஒரு தீர்வாகாது. அக்கா, நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு புரியுது. நான் தற்கொலை எல்லாம் பண்ணிக்க மாட்டேன். எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் இந்த பூமியில நான் இத்தனை நாள் வாழணும்னு கடவுள் எனக்கு கொடுத்திருக்காரு. அத்தனை நாளும் கண்டிப்பா வாழ்ந்துதான் செத்து போவேனே தவிர என் உயிரை நான் மாச்சிக்க மாட்டேன். ரொம்ப நல்லது. நீ ரொம்ப தெளிவா ஸ்ட்ராங்கா இருக்க. இந்த உறுதியோட எப்பவுமே இரு. வெற்றி உனக்கு தான். பார்வதி அங்கிருந்து நகர்ந்து செல்ல தாமரை மீண்டும் சிந்தனையில் மூழ்கினாள். நாட்கள் ஒவ்வொன்றாக உதிர ஆரம்பிக்க தாமரை ஒரு நடைப்பிணமாகவே மாறியிருந்தாள். யாரிடமும் எதுவும் பேசுவதில்லை. தான் உண்டு தன் வேலை உண்டு என்று அலுவலகம் வந்து செல்கிறாள். இதற்கிடையில் தாமரையின் வீட்டில் அவள் அக்கா பற்றிய பேச்சு மட்டுமே அடிபட்டு கொண்டிருந்தது. குழந்தை கண்ணனின் நிலையும் பரிதாபகரமாக இருப்பதாக அம்மா வேதனையோடு அப்பாவிடம் கூறுவது தாமரை செவியை எட்டியது. என்னங்க, நான் இன்னைக்கு மலரை பார்க்க போயிருந்தேன்ல, வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வைக்கும் போதே குழந்தை அழுற சத்தம் கேட்டது. உள்ள போனா சஞ்சயோட அம்மா டிவி பார்த்துட்டு உட்கார்ந்திருக்காங்க. குழந்தை அழுறத அவங்க கண்டுக்கவே இல்ல. வீட்டுக்குள்ள நான் ஏறி போனதை கூட அவங்க கவனிக்கல. மலருடைய ரூம்ல இருந்துதான் கண்ணனுடைய அழுக சத்தம் கேட்டது. போய் பார்த்தா தொட்டில்ல குழந்தை காலை கைய ஆட்டி அழுதுட்டு இருக்கான். ஆடாம அசையாம மலர் படுத்து கிடந்தாலும் கண்ணன் அழறான். அவனை தூக்க முடியலையேன்ற வேதனை அவளுக்குள்ள இருக்குது போல. அவ கண்ணுல இருந்து கண்ணீர் வழிஞ்சிட்டே இருந்தது. அம்மா கூற ஏனோ தாமரையின் விழிகள் கசிந்தது. சட்டென்று அவள் தன் அறைக்குள் வந்து அமர்ந்து விட்டாள். ஒரு பக்கம் மாறன் அவனது மாமா மகளை திருமணம் செய்து கொள்ளப் போகிறான் என்ற வேதனை அவளுக்கு. அதுவும் அவளை நேசித்துக் கொண்டே அவனது மாமா மகளை திருமணம் செய்து கொள்ளப் போகிறான். அதுதான் அவளுக்கு வேதனை. அதை பற்றி அவனிடம் பேச வேண்டும் என்று அவள் மனம் விரும்புகிறது. ஆனால் மறுபக்கம் சஞ்சய்க்கு அவன் வீட்டார் பெண் பார்க்க போகிறார்கள் என்ற செய்தியும் அவள் செவியை எட்டுகிறது. சஞ்சய்க்கு வேறு திருமணம் நடந்துவிட்டால் அவளது அக்கா வாழ்க்கையும் கண்ணனின் வாழ்க்கையும் கேள்விக்குறியாகிவிடும் என்ற வேதனையில் இருதலை கொள்ளி எறும்பாக தாமரை தவித்துக் கொண்டிருந்தாள். இதற்கிடையில் தான் அலுவலக ஆண்டு விழாவும் வந்து சேர்ந்தது. தாமரை அமைதியாக இருப்பதை கண்டு மாறனுக்கு கூட வியப்பு. தான் அவளை நேசிப்பதை பற்றி ஏதாவது கேட்பாள் என்று எதிர்பார்த்து ஏமாந்து போயிருந்தான். இதோ கலை நிகழ்ச்சிகள் ஆரம்பமாகிவிட்டது. ஒவ்வொருவராக மேடை ஏறி தங்கள் திறமையை காண்பித்துக் கொண்டிருந்தனர். இப்போது மேடைக்கு வந்த மாறன் நடனமாட ஆரம்பித்தான். மெய் மறந்து போய் அலுவலகமே அவனது நடனத்தை பார்த்து கொண்டிருந்தது. நடனம் முடிந்ததும் கரவோசை விண்ணை தொட்டது.
வேதனையில் துடித்துக் கொண்டிருந்த தாமரையால் அதற்கு மேல் பொறுமை காக்க முடியவில்லை. எழுந்து மேடையை நோக்கி ஓடியவள் அனைவரும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையெல்லாம் மறந்து மேடை ஏறி வந்து மாறனை கட்டி அணைத்து அவன் கன்னத்தில் முத்தமிட்டு I love you Maran என்று உரக்க கத்தினாள். ஒரு நொடி அதிர்ச்சியில் உறைந்து நின்ற மாறன் மறுநொடி கை உயர்த்தி அவள் கன்னம் பழுக்க ஒரு அறை விட்டான். அலுவலகமே அதிர்ந்து நடுங்கிய நிமிடம் அது. அதோடு விட்டானா என்ன? ஏய், காமம் கண்ணை மறைக்குதுன்னா அதை தீர்த்து வைக்க துடிக்கிற எவனாவது ஒருத்தனை தேர்வு செஞ்சு அவன் கூட போக வேண்டியது தானே? நீ கண்ணசச்சா உன் பின்னாடி வர ஆயிரம் பேர் காத்து கிடக்குறாங்க. அவங்களை எல்லாம் விட்டுட்டு வேலைய மட்டும் கண்ணா நினைக்கிற என்ன ஏன் வளர்க்க நினைக்கிற? உன்னை எல்லாம் இப்படியே விடக்கூடாதுடி. என்ன செய்யணுமோ அதை இன்னைக்கே இப்பவே செஞ்சு முடிக்கிறேன். அப்பதான் நீ அடங்குவ என்று கூறியவன் மேடையிலிருந்து வேகமாக இறங்கி செல்ல என்ன நடக்கப் போகிறது, அவன் என்ன செய்ய போகிறான் என்று அறியாது ஏதோ நடக்கப் போகிறது என்ற பயத்தில் அவன் பின்னால் ஓடினாள் தாமரை. பைக்கை எடுத்துக்கொண்டு மின்னலாக பாய்ந்து மறைந்த மாறன் எங்கு செல்கிறான் என்று தாமரைக்கு தெரியவில்லை. பேருந்து நிறுத்தத்தை நோக்கி அவள் வேகமாக நடக்க அவளது பேருந்தும் வந்துவிட்டது. ஓடி வந்து அதில் ஏறிக்கொண்டாள். வீட்டை அவள் அடையும் போது அவளுக்கு பேரதிர்ச்சி ஒன்று காத்திருந்தது. மாறனின் பைக் அவளது வீட்டு வாசலில் நிற்கிறது. நடுக்கத்தோடு வீட்டிற்குள் அடியெடுத்து வைத்தவளின் செவியை மாறனின் வார்த்தைகள் ஈட்டியாக தாக்கியது. உங்க பொண்ணுக்கு சரியான நேரத்துல மாப்பிள்ள பார்த்து நீங்க கல்யாணம் பண்ணி வச்சிருந்தா நான் இப்படி உங்ககிட்ட வந்து பேச வேண்டிய அவசியமே இருந்திருக்காது. எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் நல்ல ஒரு மாப்பிள்ளையை பார்த்து பொண்ணு கல்யாணத்தை நடத்தி வைங்க. அதுதான் எல்லாருக்கும் நல்லது. மன்னிச்சிருங்க தம்பி, என் பொண்ணு பண்ண தப்புக்கு நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேக்குறேன். இனிமே அவளால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. அதுக்கு நான் பொறுப்பு. ரொம்ப நன்றிங்க என்று கூறியவன் எழுந்து வாசலை நோக்கி திரும்ப வாசலில் அதிர்ச்சியோடு நிற்கிறாள் தாமரை. அவளை பொருட்படுத்தாது வாசலை நோக்கி வேகமாக வந்தவன் அவளை தாண்டி வெளியே சென்றான். பகுதி பனிரெண்டு நிறைவடைந்தது. பகுதி பதிமூன்றில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.